ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய நான்கு லக்னங்களும் ஸ்திர லக்னங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஸ்திர லக்னங்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடங்கள் மாரகஸ்தானங்கள் ஆகும். அதாவது ரிஷப லக்னத்திற்கு கடகமும் தனுசும் மாரகஸ்தானங்கள் ஆகும். ஆகவே சந்திரனும் குருவும் மாரகாதிபதிகள் ஆகும். அதுபோல சிம்ம லக்னத்திற்கு மூன்று மற்றும் எட்டாம் இல்லங்களான துலாம் ராசியும் மீன ராசியும் மாரகஸ்தானங்கள் ஆகின்றன. ஆகவே இவைகளின் ஆட்சி அதிபதிகளான சுக்கிரனும் குருவும் மாரகாதிபதிகள் ஆகின்றனர். விருச்சிக லக்னத்திற்கு மூன்று மற்றும் எட்டாம் இல்லங்களான மகர ராசியும் மிதுன ராசியும் மாரகஸ்தானங்கள் ஆகும். ஆகவே இவைகளின் ஆட்சி அதிபதிகளான சனியும் புதனும் மாரகாதிபதிகள் ஆகின்றனர். அதுபோல கும்ப லக்னத்திற்கு மூன்று மற்றும் எட்டாம் இல்லங்களான மேஷ ராசியும் கன்னி ராசியும் மாரகஸ்தானங்களாகும். இவைகளின் ஆட்சி அதிபதிகளான செவ்வாயும் புதனும் பலத்த மாரகாதிபதிகள் ஆகின்றனர். அந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய லக்னத்திற்கு மூன்று மற்றும் எட்டாம் இல்லங்களில் நின்ற பிற கிரகங்களும் கூட மாரகம் செய்யக்கூடிய வல்லமை உண்டாகின்றன. அதாவது இந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களினுடைய திசையோ அல்லது புக்தியோ அல்லது புக்தி அந்தரமோ நடக்கும் காலங்களில் ஜாதகருக்கு மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களையும் அல்லது சில பேருக்கு மரணத்தையே கூட நிகழ்த்தக்கூடிய கிரகங்களாக இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜாதக ரீதியில் ஆராய்ந்துதான் அது உறுதியா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த முடியும். ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான மகர சனி பாதகாதிபதி எனப்படும். சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான மேஷ செவ்வாய் பாதகாதிபதியாகவும், விருச்சிக லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான கடகச் சந்திரன் பாதகாதிபதியாகவும், கும்ப லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான துலாம் ராசிக்குரிய சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் இருக்கிறது. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகியவற்றிற்கு ஒன்பதாம் அதிபதிகள் பாதகாதிபதிகள் என்று நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம்.